Buy sell property சேனலுக்கு அன்பான வணக்கம். ஒரு புதிய விற்பனை பதிவு. இது வந்து இது பாருங்கள், இது ரோடு. ஒரு வந்து ஒரு பிளாட் வந்து இருபது இருபது சென்ட் பிளாட் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து எந்த ஏரியாவில் இருக்குன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக், கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் சேரமங்கலம் மாதவிளை இந்த ஒரு இடத்துல இருக்குது. இது இருபது சென்ட் பிளாட்டு. ஒரு சென்ட் வந்து பார்ட்டி வந்து ரெண்டு லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்க. இதுதான் ரோடு. பிளாட் வந்து இந்த பாருங்க, பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்குது. ஃப்ரண்டேஜ் ஒரு முப்பத்தஞ்சு அடி வரும். முப்பது ஆ நாற்பது அடி வருமா? நாற்பது நாற்பது அடி கிட்ட வரும். ஒரு இருபது சென்ட் பிளாட் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த பிளாட்டு தென்னை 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 தென்னைகள் நல்லா காயுள்ள இருக்குது. இது வந்து எந்த இடத்துல இருக்குன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் சேரமங்கலம் சேரமங்கலம் பக்கம் வந்து மாதவிளை மாதவிளை அது பக்கத்தில் உள்ளதுன்னா நமக்கு வந்து லட்சுமிபுரம் லட்சுமிபுரம் இருக்குது லட்சுமிபுரம் இருக்குது. சேரமங்கலம் பெரிய குளத்தக்கரையிலேருந்து இங்கே நம்ம உள்ளே வருது ரோடு. இதுதான் ஃப்ளாட்டு. தேவைப்படுறவங்க உடனே வந்து டிஸ்கிரிப்ஷன் செக்ஷனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், உடனே Contact பண்ணலாம். உங்களோட உங்களுக்கு தேவைப்பட்டனா வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து வாங்கிக்கலாம். ரெண்டு லட்சம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து பார்ட்டி நீங்கள் வந்து பேசினா தான் முன்ன பின்ன பேசி தருவாங்க. Okay, thanks.